அவர் நடத்திய திராவிட நாடு இதழில் தலையங்கமா எழுதியிருக்கிறார் ரெண்டு பக்கம்.
தீர்மானத்தில்
சேலம் மாநாட்டில் சி என் அண்ணாதுரையின் தீர்மானம் அப்படின்னு தலைப்பு போட்டு கீழே அது என்கிட்ட பத்திரமா வச்சிருந்தேன். அது அவருடைய பையன் டாக்டர் பரிமளம் என் வீடு தேடி வந்து எங்க எங்கெங்கேயோ போனது கிடைக்கல அந்த திராவிட நாடு பத்திரிகை. அப்பாவுடைய பேச்சு எழுத்து இதெல்லாம் புத்தகங்களா கொண்டு வர போறோம். கடைசியில பார்த்தா உங்ககிட்ட இது இருக்குன்னு சொல்றாங்க. என்னிடம் ஒரு வேற ஒருவரிடம் இருந்த நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை அவர் எழுதிய அந்த திராவிட நாடு புத்தகம் கலெக்ஷன் இருந்துச்சு. இன்னொன்னையும் சொன்னா உங்களுக்கு வெடுக்கா இருக்கும். அதை காட்டுற போது ரெண்டு மூணு பக்கத்தை எடுத்து காட்டினேன். அவர் மறைஞ்சிட்டாலும் அந்த நன்றியோடு நான் அதை சொல்லணும். அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் அந்த டாக்டர் பரிமளன்.
அண்ணாதுரையுடைய வளர்ப்பு.
அவர் என்ன சொன்னார்னா, ஒரு தலையங்கத்தை காட்டினோடனே அப்படி கண் கலங்கி அழுதுட்டார்.
ம்.
அவர் மனைவி வந்திருந்தாங்க. என்னங்க என்ன அப்பாவா இப்படி எல்லாம் எழுதியிருக்கிறாரு. என்னன்னா, காந்தியடிகள் ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறார். அதை கண்டிச்சு இவர் ஒரு தலையங்கம் எழுதுறார். தலையங்கத்தினுடைய தலைப்பு ஆத்ம சக்தியும் ஆறு டாக்டர்களும். காந்தியடிகள் உண்ணாவிரதம் இருக்கிறார். ஈரேழு லோகமும் கிடுகிடுத்து போயிருக்கிறது. இது ஆரம்பம்.
ம்.
முடிகிற போது கடைசி வரை சொன்னா உங்களுக்கு கேட்ட மாதிரி தெரியும். கோல மயில்களாட, கோபாலசாமிகள் தாளம் போட, சுசிலா ஐயர் அடிவரிட, கன்னி பெண்கள் தோளிலே கை போட்டபடி வருகிறார் பராக் பராக் பராக்.
ம். காந்தியை கொச்சப்படுத்தி இப்படி எழுதுறாங்க.
இதை படித்த அவருடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் இப்படியா அப்பா எழுதினாரு என்று அழுது விட்டார். அவரும் மனுஷன். நீங்க ஏன் பொய்ய திரும்பி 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 அதை நியாயப்படுத்த பாக்குறீங்க?
இல்ல, அதை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனாங்க. அந்த விஷயத்தை சொல்லுங்க. வாங்கிட்டு போனாங்க, திரும்ப என்ன பண்ணாங்க?
வாங்கிட்டு போனாரு. அதற்கு இல்ல திரும்பி என்கிட்ட அது அந்த பேப்பர் எடுக்கிற போதே ஒடிகிற மாதிரி.
கொடுத்தாங்களா?
அப்பெல்லாம் பேப்பர் தரமான பத்திரிகை கிடையாது.
ம்.
என்ன பண்றது? அது என்னன்னா சோ என்கிட்ட இருக்க தெரிஞ்சு எனக்கு குடு குடுன்னு கேட்டார்.
ம்.
அவரிடம் கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை.
ம்.
ஆனால் இவர்களும் ஏன் கொடுத்தேங்கிறது ஒரு காரணம் சொல்றேன்.
ம்.
இவர் எனக்கு அப்ப அறிமுகம் கிடையாது.
ம்.
சிஎன்ஏ பையன்.
அண்ணாதுரை அவர்களுடைய பையன்.
அவர் அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன்.
ம்.
சிஎன்ஏ மகன், இது என்னுடைய மனைவி அப்படின்னு சொன்னோடனே நீங்க வந்திருக்கீங்க என்னன்னு நான் கேட்கிறேன்.
ம். ம். ம்.
இப்ப நான் கிராமத்துக்காரன், அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன். என்ன சொன்னுச்சுன்னா, அந்த பட்டு சேலையுடைய முந்தானை அப்படி விரிச்சு அந்த அம்மா மடிப்பிச்சை கேட்டு உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ம். ம்.
நான் ஆடி போயிட்டேன். கிராமத்துக்காரன் அந்த வார்த்தையை கேட்டோடனே என்னம்மா பெரிய வார்த்தை சொல்லி, ஐயோ என்ன செய்யணும்னு சொல்லுங்கம்மா, இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மான்ற. அப்பதான் சொல்றாங்க, அந்த பழைய கலெக்ஷன்லாம் தேடும் போது திராவிடர் கழக ஆபீஸ்ல இந்த இந்த குறிப்பிட்ட நாள் இருக்கிறது இல்ல.
அதான் நடுவுல கொஞ்சம் பக்கம் காணான்ற மாதிரி நிறைய சொல்லிட்டாங்க.
ஆமா, மதுரையில ஒரு கோனார் ஒருத்தர் எல்லாம் வச்சிருந்தாரு.
ம்.
அவர்கிட்ட இந்த குறிப்பிட்ட காலங்கள் இருக்கிறது இல்ல.
ம்.
எங்க இருக்குன்னு தேடி தேடி வருகிற போது எங்க அப்பாவால் வளர்க்கப்பட்டு அந்த பத்திரிகையில வேலை பார்க்கப்பட்டு வக்கீலா வந்த இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இருக்கிற எம் எஸ் வெங்கடாசலம் தான் இப்பதான் சொன்னாரு உங்ககிட்ட இருக்குன்னு.